சர்க்குருவே சரணம்.
சர்க்குருவே சரணம். மதுரை ஞானசபையிலிருந்து வெளியிடப்பட்ட ஸ்ரீ சந்திரசேகரன் சுவாமிகள் அவர்கள் எழுதிய ஞானம் தரும் நன்னெறி கதைகளிலிருந்து நாம் ஒவ்வொரு கதைகளாக பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்க இருக்கும் கதை எது தர்மம். தஞ்சை தரணியில் குன்றூர் என்ற அழகிய ஊர் இருந்தது. அதில் புவனராஜன் என்ற பெரிய செல்வந்தன் வாழ்ந்து வந்தான். அவனுடைய சொத்துக்கள் எல்லாம் மூதாதையர்கள் சம்பாதித்தது. நிறைய நிலங்கள், பெரிய வீடு, தோட்டங்கள் என்று பெரிய சம்சாரியாக இருந்தான். தெய்வ பக்தி அதிகம் உள்ளவன். அந்த ஊரில் உள்ள ஞானேஸ்வரர் கோவிலுக்கு தினமும் சென்று சுவாமி தரிசனம் செய்யும் பழக்கம் உள்ளவன். அந்த கோவிலுக்கு போகும் தெருவில் ஒரு பழைய இடிந்த மண் வீடு இருந்தது. அதன் தாழ்வாரத்தில் ஒரு வயதான பெரியவர் வறுமையான நிலையில் மிக மெலிந்த தேகத்தோடு தங்கியிருந்தார். தினமும் அவரை பார்த்து கொண்டு செல்லும் புவனராஜன் அவருக்கு உதவி செய்ய நினைத்து, ஐயா, நீங்கள் வயதான காலத்தில் இந்த இடிந்த வீட்டில் இருந்து கொண்டு ஏன் கஷ்டப்படுகிறீர்கள்? எனது தோட்டத்தில் சிறிய வீடு ஒன்று உள்ளது. தாங்கள் அங்கு வந்து தங்கிக் கொள்ளுங்கள் என்றான். அதற்கு அந்த பெரியவர், எனக்கு இங்கு இருப்பது ஒன்றும் கஷ்டம் இல்லை, நான் அங்கு வந்தால் உனக்குத்தான் கஷ்டம் என்று கூறினார். பதிலுக்கு புவனராஜன், எனக்கு ஒரு கஷ்டமும் இல்லை, தாங்கள் அங்கு வந்து தங்கிக் கொள்ளுங்கள் என்று அழைத்துச் சென்று தோட்டத்தில் தங்க வைத்தான். புவனராஜன் தோட்டத்திற்கு போகும்போதெல்லாம் அந்த பெரியவரோடு நெடுநேரம் பேசிக் கொண்டிருப்பான். அந்த பெரியவர் பேசுவது எல்லாம் மிக உயர்ந்த விஷயங்களாக இருக்கும். கேட்க கேட்க மிக ஆவலாக இருக்கும். அந்த சூழ்நிலையில் மழை இல்லாமல் போன காரணத்தால் நாட்டில் பஞ்சம் ஏற்பட்டது. குன்றூரும் பஞ்சத்தில் வீழ்ந்தது. புவனராஜன் செல்வந்தனாக இருந்ததால் சமாளித்துக் கொண்டான். ஒரு நாள் தோட்டத்திற்கு போன போது தோட்டத்தில் இருந்த முதியவர் புவனராஜனை பார்த்து, தம்பி, நீ என்னை மட்டும் கவனித்துக் கொள்வதால் உனக்கு என்ன நன்மை வரப்போகின்றது? ஊரே பஞ்சத்தில் வாடும் போது நீ உதவி செய்தால் நல்லது அல்லவா என்று அறிவுரை கூறினார். பெரியவரின் அறிவுரையை கேட்கும் பழக்கம் உள்ள செல்வந்தரான புவனராஜன் தனது செல்வங்களை எல்லாம் ஊரில் உள்ள எல்லோருக்கும் தானமாக கொடுக்க ஆரம்பித்தான். கொஞ்சம் கொஞ்சமாக அவனிடம் இருந்த அத்தனை செல்வங்களும் காலியாகி போய்விட்டது. செல்வம் குறையும் போது வருத்தத்துடன் முதியவரை பார்க்க போவான். ஆனால் முதியவர், செல்வம் நிலையானது கிடையாது, நிலையில்லா பொருட்கள் இருக்கும் வரை நிலையானது கிடைக்காது என்று அறிவுரை சொல்வார். எப்படியோ புவனராஜன் ஏழையாகி போனான். சரியாக வாழத் தெரியாதவன் என்று உறவுகள் எல்லோரும் விலகி போனார்கள். முதியவர் தங்கியிருந்த தோட்டமும் வேறு நபர்களுக்கு போனது. முதியவரும் ஊரை விட்டே போய்விட்டார். புவனராஜன் குழம்பி போனான். என்ன செய்வதென்று தெரியவில்லை. இருந்தாலும் இனம் தெரியாத தைரியம் அவனிடம் இருந்தது. பெரியவர் சொன்ன அறிவு மட்டுமே அவனிடம் இருந்தது.
அவர் அடிக்கடி சொல்லும் நிலையானது எது என்ற விசாரணை செய்து கொண்டே இருப்பான். நிலையில்லா எல்லாம் போய்விட்டது, ஆனால் நிலையானது எதுவுமே எனக்கு கிடைக்கவில்லையே, அந்த கிழவன் நம்மை ஏமாற்றி ஏழையாக்கி விட்டானே என்ற சந்தேகம் ஒரு புறம் இருந்தது. எப்படியோ ஊர் மக்கள் பஞ்சத்திலிருந்து காப்பாற்றப்பட்டார்கள். தான் உதவி செய்தவர்கள் கூட தனக்கு உதவி செய்ய வராத நிலை ஏற்பட்டவுடன் அந்த ஊரை விட்டு புவனராஜன் வெளியேறினான். வெகு தொலைவில் உள்ள ஸ்வர்ணபுரி என்ற ஊருக்கு போய் சேர்ந்தான். எங்கும் தங்குவதற்கு இடமில்லாமல் இருந்ததால் சாலை ஓரத்தில் ஒரு வேப்ப மரத்தடியில் தங்க ஆரம்பித்தான். ஆடைகள் மிகவும் அழுக்காகி சிறிது கிழிந்தும் கூட இருந்தது. எதையும் பொருட்படுத்தாத தைரியம் மட்டும் அவனிடம் இருந்தது. பசி வரும்போது அந்த ஊரில் போய் பிச்சை கேட்டு சாப்பிடுவான். பெரும்பாலும் பழைய உணவுகளையும் கெட்டுப்போனவைகளையுமே கொடுத்தார்கள். புவனராஜன் பொறுமையோடு கஷ்டத்தை தாங்கிக் கொண்டான். ஒரு சில வீடுகளில் கிறுக்கன் வந்திருக்கிறான் என்று பயந்து கதவை மூடிக்கொள்வார்கள். நாட்கள் கழிந்தன. ஒரு நாள் அதிகாலை குளக்கரையில் நீராட செல்லலாம் என்று புவனராஜன் சென்றான். அங்கே மரத்தடியில் இரண்டு முனிவர்கள் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்களது பேச்சில் தெளிவில்லை, ஏதோ உளறிக் கொண்டிருந்தார்கள். முடிவில் தங்களுடைய அறிவுக்காகவும் ஞானத்திற்காகவும் தான் இந்த உலகம் மதிக்கின்றது என்று பேசிக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் பேச்சை கேட்டுவிட்டு எப்படியும் அவர்கள் இருந்துவிட்டு போகட்டும் என்று குளிக்கப் போய்விட்டான் புவனராஜன். மறுநாள் ஊரில் உள்ள ஒரு வேதியர் வீட்டில் விருந்து தடபுடலாக நடந்து கொண்டிருந்தது. புவனராஜன் பசியில் அந்த வீட்டின் முன்பு போய் நின்றான். அந்த வேதியர் வெளியில் வந்து புவனராஜனை பார்த்து கோபமாக திட்டி விரட்டிவிட்டார். புவனராஜனும் பசியோடு வந்து எதிரில் இருந்த மரத்தடிக்கு வந்து நின்றான். அப்போது குளிக்க போகும்போது பார்த்த இரண்டு முனிவர்களும் காவி உடை, கையில் கமண்டலம், திரிதண்டம் முதலியவற்றோடு விருந்து நடத்தும் வேதியர் வீட்டுக்கு வந்தனர். உடனே வேதியர் வெளியே ஓடி வந்து, தாங்கள் வந்திருப்பது அடியேன் செய்த பாக்கியம் என்று சொல்லி உள்ளே வாருங்கள் என்று அழைத்து தலைவாழை இலையில் விதவிதமான உணவு வகைகளை பரிமாறி கௌரவித்தான். வயிறு புடைக்க சாப்பிட்டுவிட்டு இரண்டு முனிவர்களும் விருந்து முடிந்து மெல்ல நடந்து புவனராஜன் இருந்த மரத்தின் அடியில் வந்து நின்றார்கள். விருந்து உபச்சாரத்தை பற்றி பெருமையாக பேசினார்கள். புவனராஜன் அவர்களை பார்த்து, ஐயா, நான் கொஞ்சம் உணவு கேட்டேன். அந்த வேதியர் தர மறுத்துவிட்டார். நீங்கள் அவரை புகழாதீர்கள் என்றான். உடனே ஒரு முனிவர் கோபத்தோடு, எங்களுக்கு நீ சமமா? எங்கள் அறிவு எங்கே? ஞானம் எங்கே? சோம்பேறி, உன்னோடு எங்களை ஒப்பிடலாமா? அந்த வேதியருக்கு எல்லா தர்மமும் தெரியும். அதனால்தான் எங்களை போன்ற சாதுக்களுக்கு விருந்து கொடுக்கின்றார் என்றார். பதிலுக்கு புவனராஜன் பேசினான். சுவாமிகளே, அறிவு ஞானம் என்பது அடையாளம் இல்லாதது.
எல்லை கடந்து விளங்கக்கூடியது. உங்களை போன்ற வேஷதாரிகளுக்கு இது புரியாது என்றான். அதை கேட்ட முனிவர்களுக்கு உடனே கோபம் வந்துவிட்டது. எங்கள் அறிவை பற்றி பேச உனக்கு தகுதி கிடையாது என்று கூறினார்கள். பொறுமையாக புவனராஜன் சொன்னான், முனிவர்களே, உங்களுக்கு வேதியர் கொடுத்த மரியாதை அறிவு ஞானத்திற்காக அல்ல. நான் அதை உங்களுக்கு காட்டுகிறேன். கொஞ்சம் பொறுமையாக உங்களிடம் உள்ள ஒரு கமண்டலத்தையும் திரிதண்டம் காவி வஸ்திரத்தையும் எனக்கு இரவலாக கொடுங்கள் என்று கேட்டான். நீ அதை நிரூபிக்காவிட்டால் உன்னை சும்மா விட மாட்டோம் என்று திட்டிக் கொண்டே அவர்கள் கொடுத்தார்கள். புவனராஜனும் காவியை தரித்துக் கொண்டு நெற்றி நிறைய திருநீறு அணிந்து கமண்டலம் திரிதண்டத்தோடு வேதியர் வீட்டிற்கு போனான். உடனே வேதியர் வெளியே ஓடி வந்து சுவாமிகள் வரவேண்டும் வரவேண்டும் என்று உள்ளே அழைத்து சென்று தடபுடலாக விருந்து பரிமாறினான். வெளியில் இருந்த இரண்டு முனிவர்களும் வேடிக்கை பார்த்தார்கள். நிறைய பண்டிதர்களும் மக்களும் குழுமியிருந்த இடத்தில் புவனராஜன் மிகவும் சப்தமாக சிரித்தான். எல்லோரும் திரும்பி பார்த்தார்கள். கமண்டலத்தையும் திரிதண்டத்தையும் இலையில் முன் வைத்துவிட்டு, ஏ கமண்டலமே, உனக்கு எவ்வளவு பெரிய விருந்து பார்த்தாயா? திரிதண்டமே, உனது பசிக்கு எப்படி ஒரு விருந்து கிடைத்திருக்கிறது பார்த்தாயா? சாப்பிடுங்கள் என்று உணவை எடுத்து இரண்டிற்கும் கொட்டினான். எல்லோரும் இவன் என்ன கிறுக்கனா என்று பார்த்தார்கள். புத்திசாலிகள் சற்று யோசிக்க ஆரம்பித்தார்கள். முக்கியமாக இரண்டு முனிவர்களும் ஓடி வந்து புவனராஜனை பணிந்தார்கள். வேதியருக்கும் புரிய ஆரம்பித்தது. மூவருமே வந்து புவனராஜன் காலில் விழுந்து வணங்கினார்கள். புவனராஜன் வேதியரை பார்த்து சொன்னான், நீ காவி உடைக்கும் கமண்டலத்திற்கும் போடும் உணவை அது உண்ண மறுக்கிறதே, தெரியுதா? வயிற்றுக்கு உணவு கொடு. ஜென்மம் எடுத்ததே இந்த வேஷத்தை விடுவதற்காகத்தான். இதில் இன்னொரு வேஷமா? அதற்கும் உயர்வா? என்ன படிப்பு? எது தர்மம் என்று சொல்லிவிட்டு நகன்றார். இரண்டு முனிவர்களும் வேதியரும் அவரை பின்தொடர்ந்து வந்தார்கள். அவர் வழக்கமாக தங்கும் மரத்தடிக்கு வந்து தங்களை சீடர்களாக ஏற்றுக்கொள்ளும்படி கேட்டார்கள். உண்மையை அறிய உண்மையான குருவை அடைந்தார்கள். புவனராஜன் மட்டும் எப்போதும் தோட்டத்தில் இருந்த அந்த பெரியவருக்கு மனதில் நன்றி சொல்லிக் கொண்டே இருந்தான். நிலையான ஒன்றை தேடும் வேட்கை உள்ளவர்கள் அதிகம் பேர் இப்போது புவனராஜனை தேடினார்கள். இப்படி சின்னஞ்சிறிய கதை மூலம் நமக்கு மிக உயர்ந்த தர்மத்தை கற்றுத்தருகிறது மதுரை ஞானசபை. இந்த கதையில் அங்கெங்கே கொடுக்கப்பட்ட சின்ன சின்ன வார்த்தைகளில் எவ்வளவு பெரிய தர்மத்தை ஸ்ரீ சந்திரசேகரன் சுவாமிகள் அவர்கள் நமக்கு கற்றுத்தருகிறார். நிலையில்லா பொருட்கள் இருக்கும் வரை நிலையானது கிடைக்காது என்றும், நிலையானது எது என்று விசாரணை செய்ய வேண்டும் என்றும், நிலையில்லா பொருட்கள் விட்டு சென்றாலும் நாம் அதை பற்றி கவலை கொள்ளக்கூடாது என்றும், இந்த உலகமே வேஷதாரிகளுக்குத்தான் முக்கியத்துவம் கொடுக்கும். ஆனால் நாம் இங்கு இந்த பூமிக்கு வந்ததே நமது வேஷத்தை விடுவதற்குத்தான் என்றும், உண்மையை அறிய உண்மையான குருவை அடைய வேண்டும் என்பதையும் மிக அழகாகவும் எளிய நடையிலும் நமக்கு கற்றுத்தருகிறார் ஸ்ரீ சந்திரசேகரன் சுவாமிகள் அவர்கள். எது தர்மம் என்ற இந்த கதையை கேட்டுவிட்டு எது தர்மம் என்பதை உண்மையாக நாம் ஆராய்ந்து அறிந்து அவற்றை நாம் கடைபிடித்து சர்க்குரு பகவானோடு நமது பயணத்தை தொடர்ந்து பயணிப்போம். சர்க்குருவே சரணம்.